அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காணிப்பதினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய இராணுவம் நடத்திய மிகப்பெரிய படுகொலைகள் மீண்டும் மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ஹமாஸினுடைய காசா பிரிவுக்கான முக்கியமான தலைவர் முகமது டேஃப் குறித்து இஸ்ரேல் தெரிவித்திருக்கக்கூடிய அதிர்ச்சிகரமான செய்திகள் குறித்து ஹமாஸ் முக்கியமான தகவலை வெளியிட்டுள்ளார்கள். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் தொடர்ச்சியாக மிகப்பெரிய இனப்படுகொலை நடத்தி வரக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் மீண்டும் நுஸ்ராட் அகதி முகாம் படுகொலையின் பின்னர் மிகப்பெரிய படுகொலைகளை அல்மவாசி பிரதேசத்திலும் நுஸ்ராத் பகுதியிலும் நடத்தியிருக்கின்றார்கள். இஸ்ரேல் இராணுவம் கான்யூனிஸ் மற்றும் அல்மவாசி, நுஸ்ராத் போன்ற பல பகுதிகளில் நடத்திய வான்வழி தாக்குதலில் நூற்றுக்கும் மேற்பட்ட அப்பாவி பாலஸ்தீன மக்கள் கொடூரமாக கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற அதிர்ச்சிகரமான செய்தி வெளியாக இருக்கிறது. இடம்பெயர்ந்து மக்கள் தங்கியிருக்கக்கூடிய அல்லது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தாலும் இஸ்ரேலிய அரசினாலும் பாதுகாக்கப்பட்ட பிரதேசம், நீங்கள் ராஃபாவிலிருந்து இந்த பகுதிகளில் வந்து குடியேறுங்கள் என்று சொல்லப்பட்ட பாதுகாப்பு வலயங்கள் என்று இஸ்ரேலினால் அறிவிக்கப்பட்ட பாடசாலைகள் மீதுதான் இந்த மிக கொடூரமான தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி இருக்கின்றார்கள். இதில் பதினான்கு குழந்தைகள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பலியாக இருக்கின்றார்கள். அந்த பகுதி முழுவதுமே, அல்மவாசி பகுதி முழுவதுமே மிகப்பெரிய மனித இருள் சூழ்ந்த பகுதியாக காணப்படுகின்றது. கட்டிடங்கள் இடித்து வான்வழி தாக்குதலால் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றன. நூற்றுக்கும் மேற்பட்ட இறந்த உடல்களில் பல உடல்களை மீட்க முடியாத நிலை காணப்படுகின்றது. ஏற்கனவே மருத்துவ சேவைகள் அங்கு மிக இக்கட்டான நிலையில் இருக்கும்போது நூற்றுக்கும் மேற்பட்ட காயமடைந்த மக்களை மருத்துவமனைகளில் சிகிச்சை செய்ய முடியாத அளவுக்கு அங்கு நிலைமைகள் இருக்கின்றது. மீண்டும் ஒரு கீழ்த்தரமான ஒரு கேவலமான தாக்குதலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் செய்திருக்கின்றார்கள். இந்த தாக்குதலில் குறிப்பாக நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றமை உலகளவில் மிக பெரும் கண்டனத்தை எழுப்பியிருக்கின்றது. உலக நாடுகள் பலவும் கண்டனத்தை தெரிவித்துவிட்டு அவரவர் வேலைக்கு சென்று விடுகின்றார்கள். ஆனால் இஸ்ரேலினுடைய கொடூரமான இன அழிப்பையும் போர்க்குற்றங்களையும் நிறுத்தி பாலஸ்தீனர்களை காப்பதற்கு எந்த நாடுகளும் ஆக்கபூர்வமான நடவடிக்கைகளை முன்னெடுக்கவில்லை என்பதுதான் இங்கு வேதனையான விடயமாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் அல்மவாசி பிரதேசத்தில் இஸ்ரேல் இராணுவம் நடத்திய கொடூர வான்வழி தாக்குதலில் நூற்றுக்கு மேற்பட்ட அப்பாவி பாலஸ்தீன பொதுமக்கள் கொல்லப்பட்ட சம்பவம் உலக நாடுகள் அனைத்திலும் பெரும் கண்டனத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் இந்த சம்பவத்தை திசை திருப்பக்கூடிய வகையிலே இஸ்ரேலிய இராணுவம் திட்டமிட்டு இன்றைய நாளில் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார்கள். குறிப்பாக காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கு எதிராக போராடக்கூடிய படையணிகள் குறிப்பாக இஸ்ரேலுக்குள் புகுந்து அக்டோபர் ஏழு தாக்குதலை வழிநடத்திய மூளை என்று சொல்லக்கூடிய கமாஸின் மூத்த இராணுவ அதிகாரியான முகமது டெய்ஃப் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்ற ஒரு செய்தியை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் ஊடகங்களும் இஸ்ரேலிய ஊடகங்களும் இஸ்ரேலுக்கு ஆதரவான அமெரிக்க மேற்கத்திய ஊடகங்களும் தொடர்ச்சியாக வெளியிட்டு வந்தார்கள். ஆனால் காசாவில் இருக்கக்கூடிய அல்லது கமாஸினுடைய ஊடக அமைச்சு இன்று ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அப்பாவி மக்களினுடைய படுகொலைகளை மறைப்பதற்கும் பாலஸ்தீன மக்கள் மீதான மிகப்பெரிய போர்க்குற்றங்களை மறைப்பதற்கும் இந்த செய்திகளை மழுங்கடிப்பு செய்வதற்காக திட்டமிட்டு காசாவில் இருக்கக்கூடிய கமாஸின் மூத்த தலைவர் முகமது டேஃப் கொல்லப்பட்டதாக, இந்த தாக்குதலில் அல்மவாசி தாக்குதலில் கொல்லப்பட்டதாக இஸ்ரேலிய இராணுவம் போலியான செய்திகளை பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த செய்திகள் எதுவுமே உண்மை கிடையாது எனவும் முகமது டேஃப் நலத்துடன் இருந்து அவர் போராளிகளை வழிநடத்தும் பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை ஹமாஸ் விடுத்திருக்கின்றார்கள். எப்போதுமே இஸ்ரேலிய இராணுவம் மிகப்பெரிய மக்கள் மீதான தாக்குதலில் உயிரிழப்புகள் ஏற்படும் பொழுது அதற்கு எதிராக உலகளவில் கண்டனங்கள் எழும் பொழுது அங்கு கமாசினுடைய முக்கியஸ்தர்கள் பதுங்கி இருந்தார்கள். அவர்களை கொல்வதற்காகத்தான் நாங்கள் இந்த தாக்குதலை நடத்தினோம் என்று சப்பை கட்டு கட்டக்கூடிய விடயங்களை நாங்கள் பார்க்கின்றோம். அது போன்ற ஒரு நடவடிக்கையை தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் முறையும் செய்திருக்கின்றார்கள். ஆனால் முகமது டெய்ஃப் மரணமடையவில்லை என்ற செய்தியை அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றமும் இஸ்ரேலினுடைய இந்த பொறுப்பற்ற மனிதநேயமற்ற தாக்குதல்கள் எம்மை மிக பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது. இந்த குற்றம் சர்வதேச விதிமுறைகளையும் உடன்படிக்கைகளையும் புறக்கணித்து நடைபெற்றிருக்கின்றது என அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். கான்யூனிஸில் இருக்கக்கூடிய அல்மவாசி அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் உயிரிழந்திருப்பதுடன் இருநூற்றி தொண்ணூற்றி ஆறு பேர் காயமடைந்திருப்பதாக தற்போது பிந்திய செய்திகளை காசாவின் சுகாதார அமைச்சகம் வெளியிட்டிருக்கின்றது. இந்த தாக்குதல் கொடூரம் நிறைந்தது மட்டுமல்ல, ஏற்றுக்கொள்ள முடியாது என ஐசிஏ சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் தெரிவித்ததுடன் மட்டும் நின்று விடாமல் இஸ்ரேலுக்கு எதிராக இஸ்ரேலிய அமைச்சர்களுக்கு பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு உடனடியாக கைது வாரண்டுகளை, கைது செய்யக்கூடிய பிடியாணைகளை பிறப்பிப்பார்களா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இந்த நிலையில் பிரிட்டிஷில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு தொண்டு நிறுவனமும் அல்மவாசி தாக்குதலின் பின்னர் இஸ்ரேலுக்கான ஆயுத விற்பனையை இங்கிலாந்து உடனடியாக நிறுத்த வேண்டும் என பிரிட்டனை சேர்ந்த முக்கியமான தொண்டு நிறுவனம் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த நூற்றுக்கு மேற்பட்ட அப்பாவி பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்ட இந்த தாக்குதலில் தங்களுடைய தொண்டு நிறுவன பணியாளர்களும் காசாவில் இருக்கக்கூடிய மக்களுக்காக தன்னலமற்று போரில் பாதிக்கப்பட்டவர்களுக்காக சேவையாற்றி கொண்டிருந்த நான்கு தொண்டு நிறுவன பணியாளர்களும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேபோல சர்வதேச செஞ்சிலுவை சங்கமும் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய தங்களுடைய இரண்டு பணியாளர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த பின்னணியில் தான் தொண்டு நிறுவனம் இஸ்ரேலுக்கான ஆயுத விற்பனையை நிறுத்தவும் மேலும் அட்டூழியங்களை தடுக்கவும் அவசரமாக பிரிட்டனுடைய புதிய அரசு செயல்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த கோரிக்கையை ஏற்று பிரிட்டனும் அமெரிக்காவும் மேற்குலகமும் மனிதநேயத்தின் அடிப்படையில் சிந்திப்பார்களா என்றால் அது மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. அடுத்து பாலஸ்தீன போராளி இயக்கங்களுக்கும் இஸ்ரேல் இராணுவத்திற்கும் இடையில் வடக்கு காசாவிலும் ராஃபாவிலும் மிகப்பெரிய துப்பாக்கிச் சண்டையும் மோதலும் இடம்பெற்றிருக்கின்றது. ராஃபா நகரிலிருந்து அல்ஜாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் ஏவுகணைகள் மூலம் தாம் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் இஸ்ரேலுடைய மெர்காவா டேங்கிகள் பற்றி எரியக்கூடிய காட்சிகளை அல்கசாம் படைப்பிரிவு வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேபோல் அல்குட்ஸ் படைப்பிரிவு, அல் அக்ஷா படையணி போன்றவர்களும் தங்களுடைய தாக்குதல் தொடர்பான செய்திகளையும் வீடியோ பதிவுகளையும் வெளியிட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அதேபோல் அல்குட்ஸ் படையணி வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பில் இரண்டு கவச வாகனங்களையும் ஒரு இராணுவ ட்ரக்கையும் தாங்கள் தாக்கி அளித்திருக்கின்றோம் என்ற செய்தியை அல்குட்ஸ் படைப்பிரிவினரும் வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து ஹிஸ்புல்லா இஸ்ரேலிய உளவுத்தளம் மற்றும் இஸ்ரேல் லெபனான் எல்லைக்கு அருகே இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். லெபனான் எல்லையிலிருந்து இஸ்ரேலிய உளவு மையத்தை நோக்கி வழிகாட்டப்பட்ட ஏவுகணைகள் மற்றும் பலாப் கதுஜுக்சா ஏவுகணைகளை கொண்டு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியதில் உளவு மையமும் உளவு கண்காணிப்பு கோபுரங்களும் அழிக்கப்பட்டிருப்பதாக ஹிஸ்புல்லா தெரிவித்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இந்த தாக்குதலை இஸ்ரேலிய இராணுவம் இஸ்ரேலிய ஊடகங்களும் உறுதிப்படுத்தியிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. உளவு மையம் மீதான தாக்குதலின் போது இஸ்ரேலிய இராணுவத்திற்கு மிகப்பெரிய அளவிலான சேதங்கள் ஏற்பட்டிருப்பதாக கிஸ்புல்லாக்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து லெபனானில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு கிஸ்புல்லாவினுடைய அரசியல் கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு இந்த நிலையில் லெபனானில் இருக்கக்கூடிய கிஸ்புல்லாவின் அரசியல் கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு அரசியல் உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் அல் கர்தாலி பகுதியில் இஸ்ரேலிய துரோக தாக்குதலில் மூசா முகமது சுலைமான் கொல்லப்பட்டிருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அறுபது வயதானவர் கிஸ்புல்லாவுடன் இணைந்த லெபனான் ஷியா அரசியல் கட்சியான அமல் இயக்கத்தினுடைய முக்கிய உறுப்பினராக இருந்திருப்பதுடன் அரசியல் பணிகளையும் லெபனான் மக்களுக்காக பல பணிகளை ஆற்றி வந்த சூழ்நிலையில் இன்றைய நாளில் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய ட்ரோன் தாக்குதலில் கொல்லப்பட்டிருப்பதாக கிஸ்புல்லா தெரிவித்திருக்கின்றது. தங்களுடைய கூட்டணி கட்சியை சேர்ந்த ஒரு முக்கியஸ்தர்கள் கொல்லப்பட்டமைக்கு நிச்சயமாக பழிக்கு பழி தீர்க்கப்படும் என்ற செய்தியையும் கிஸ்புல்லா வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே நாளைய தினம் இஸ்ரேலுக்குள், குறிப்பாக வடக்கு இஸ்ரேலுக்குள் பெரிய சம்பவங்கள் காத்திருக்கின்றது என்பதை தெளிவாக தெரியப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஏனெனில் ஏற்கனவே கிஸ்புல்லாவினுடைய தளபதிகள் முக்கியஸ்தர்கள் கொல்லப்படும் பொழுது அடுத்த நாட்கள் ராக்கெட்டுகள் ஏவுகணைகள் மூலம் வடக்கு இஸ்ரேலுக்குள் மிகப்பெரிய பதிலை கிஸ்புல்லா கொடுப்பது வழக்கமாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் அமல் இயக்கத்தினுடைய முக்கியஸ்தர் லெபனானினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கொல்லப்பட்ட விடயத்தில் கிஸ்புல்லாவினுடைய தாக்குதல்கள் நாளை அதிகரிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்து மாஸ்கோவில் இருக்கக்கூடிய சென்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் பிரிக்ஸ் நாடாளுமன்றத்தினுடைய முக்கியமான கூட்டத்தில் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஈரானுடைய சபாநாயகர் கலிஃபாவும் ரஷ்யாவினுடைய அதிபர் விளாடிமிர் புடினும் முக்கியமான விடயங்கள் குறித்து பேசியிருக்கின்றார்கள். குறிப்பாக பிரிக்ஸில் ஈரான் நிரந்தர உறுப்பினராக இணைந்து கொண்டதற்கு புடின் தங்களுடைய பாராட்டுக்களை தெரிவித்திருப்பதுடன் ஈரானின் புதிய நிர்வாகத்தின் கீழ் வலுவான தெஹ்ரான் மாஸ்கோ உறவுகளுக்கு நம்பிக்கை வெளியிட்டிருப்பதுடன் ஜனாதிபதி மறைந்த ஈரானுடைய ஜனாதிபதி ரைசியின் காலத்தில் எவ்வாறு ரஷ்யா ஈரான் உறவுகள் இருந்ததோ அதை போன்று ஈரானுடன் தொடர்ச்சியாக அரசியல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக, இராணுவ ரீதியாக எங்களுடைய உறவுகள், மூலோபாய திட்டங்கள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படும் என்ற தகவலை ரஷ்ய அதிபர் புடின் வெளியிட்டிருக்கின்றார். அதேபோல ஈரானிலிருந்து சென்றிருக்கக்கூடிய சிறப்பு குழுவினரும் அடுத்து வரும் நாட்களில் ஈரான் ரஷ்யா உறவில் மிகப்பெரிய அளவிலான திருப்பங்கள், முன்னேற்றங்கள் ஏற்படும் என்ற செய்தியும் அங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. அடுத்து சிரியாவில் தொடர்ச்சியாக இஸ்ரேலிய இராணுவம் தாக்குதல்களை மேற்கொண்டு வரும் சூழ்நிலையில் நேற்றைய தினத்திலும் சிரியாவில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட பகுதிகளின் மீது மிகப்பெரிய அளவில் விமான தாக்குதலை இஸ்ரேல் இராணுவத்தினர் நடத்தியிருந்தார்கள். இந்த நிலையில் ரஷ்யாவினுடைய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மரியா ஜாக்ரோ அவர்கள் இதுபோன்ற பொறுப்பற்ற தாக்குதல்களை நாம் கண்டிப்பதாகவும், குறிப்பாக மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் இந்த மோதல்களின் நிகழ்தகவை இது அதிகரிக்கும் என தெரிவித்திருக்கின்றார்கள். நேற்றைய நாளில் ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுத கிடங்குகளை தாம் அழித்ததாக கூறி இஸ்ரேல் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருந்ததாகவும், இதில் சிரியாவில் பொதுமக்களுடைய கட்டுமானங்கள், பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய பல வசதிகள் மீது இஸ்ரேலின் தாக்குதல் நடைபெற்றதாகவும், இதில் மிகப்பெரிய அளவிலான சேதங்கள் ஏற்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாகின பின்னர் ரஷ்யா நேரடியான கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேபோல் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் நேரடியாகவே பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு இன்று ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்கின்றார். சிரியாவிலும் லெபனானிலும் நடத்தக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்தின் ஆழமான தாக்குதல்கள் இது காசா லெபனானை கடந்து பிராந்தியம் முழுவதும் மிகப்பெரிய கொதிநிலையையும் போர் அபாயத்தையும் ஏற்படுத்தும் என்பதால் இஸ்ரேல் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு மிக கடுமையான எச்சரிக்கை ரஷ்ய அதிபர் புடினிடமிருந்து இஸ்ரேலிய அதிபர் நெதன்யாகுவுக்கு நேரடியாக விடுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஏதான் இன்றைய நாளில் காசாவிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றக்கூடிய முக்கியமான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.